பக்கத்துலேயே ஓடுவார், அப்புறம் காலனி மாட்டிக்கிட்டு உட்காந்து.
அண்ணா இது காங்கேயம் கண்டா?
ஆமாங்க, காங்கேயங்கண்டு காங்கேயங்கண்டு.
ஆ, காங்கேயம் கண்டு. வண்டி மாட்டுக்காண்ணா?
ஆமாம், வண்டி மாட்டுக்கு தான் வளர்த்து வண்டி மா நாங்கள் மேலூர் வாங்கிட்டு போகிறோம், மதுரை மேலூர்.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா? மேலூருக்கு. அங்கே விட இங்கே ரேட்டு கம்மின்னால வந்தீங்களா? நல்ல காளை.
இல்லை ரேட் நாங்கள் எப்போதும் இங்கே தான் வருவோம், ஆனால் ரேட்டு ஜாஸ்தி தான்.
ஆ, நல்ல இங்கேனா நல்ல காளையாக பார்த்து வாங்கலாமா?
ம் ஆமாம், இங்கே கொஞ்சம் நல்லா பார்த்து வாங்கலாம்.
ஆ, சரி சரி.
ஆனால் இப்போ மொதல் மாதிரி வந்து கண்டு இறக்கம் இல்லை.
இறக்கம் இல்லைண்ணா.
ம் இறக்கம் இல்லை.
சரி, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க நாற்பத்தாயிரம் சொன்னாங்க,
ஆ, நீங்கள் எவ்வளோ முடிச்சீங்க?
நாங்கள் நாற்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரத்துக்கு
ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
ரேட்டு கூட தான்.
கூட தான் அண்ணா. கண்டு பிடிச்சிருந்துன்னு வாங்கிட்டீங்களா?
கண்டு மனசுக்கு பிடிச்சிருக்குன்னு வாங்கி வாங்கிட்டோம் வளர்ப்புக்காக.
நீங்கள் வியாபாரியா சம்சாரி?
இல்லை, நாங்கள் சம்சாரி, வளர்ப்புக்காக கொண்டு போகிறோம்.
சரி, வளர்த்து விவசாயத்துக்கு பயன்படுத்துவீங்களா?
ஆ வை வ வளர்த்து விவசாயத்துக்கு உழவுக்கு பயன்படுத்துவோம்.
எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
நாங்கள் ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் போட்டிருப்போம், அப்புறம் கொடுத்துருவோம்.
ம் ஆ, ஓ சரி சரி. வாங்கி வாங்கி
வண்டிக்கு வர்ற ரேஞ்சுக்கு வரும்போது நாங்கள் கொடுத்துருவோம்.
ஓ சரி. அந்த மாதிரி காளை உங்கள்கிட்ட இருக்காண்ணா?
இருந்துச்சு போன வாரத்தில் இங்கே தான் கொடுத்துட்டோம்.
அப்படியா? இப்போ கையில் இல்லை.
இப்போ இல்லை, இப்போ அதுக்கு தான் இப்போ அதை கொண்டு போகிறோம்.
சரி சரி. ஆ சரி.
ம் நாங்கள் கொண்டு போய் வளர்த்து காசு.
இது அமைப்பு நல்லா இருக்கே, அதனால வாங்கிட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், அமைப்பு நல்லா இருக்கும் தான் இந்த பணத்தை பணத்தை எதிர்பார்க்காம வாங்கிட்டு போகிறோம்.
ஆ ஆ சரி.
ம்
நான் அதை பார்த்தோன்னா ரேஸ் காளைக்குள்ள அமைப்பு இருக்கேன்னு பார்த்தேன், அதான் கேட்டேன்.
ஆ நாங்கள் வளர்ப்புக்கு தான் கொண்டு போகிறோம்.
ஆ சரி சரி.
வளர்த்து நாங்கள் உழவுக்கு தான்.
உழவுக்கு தான்.
ம் பெருசாகிடுச்சுன்னா அப்புறம் வண்டிக்கு போடுறது.
ஆ சரி. ஆ சரி. வா. ஆ ஆ நீ.
அம்பளி அப்படி லைனாடு.
அண்ணா இது காங்கேயம் காளை.
ஆமாம் ஆமாம், காங்க காங்க.
காங்கேயம் காளை. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு போடலண்ணே,
பல்லு இன்னும் போடல. எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இன்னும் இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும். இது வண்டி மாட்டுக்கு பழகுனதா?
பழக்கிருக்கு பழக்கிருக்கு, உழவுல பழக்கிருக்கு.
உழவுக்கு பழகிருக்கு. நீங்கள் வியாபாரியாண்ணா?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
நாங்கள் மே மேலூர்லேருந்து வரோம்.
மேலூர்லேருந்து. இப்போ காலை எவ்வளோ சொல்கிறேண்ணா?
விலை எழுபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டோம்.
எழுபத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
எழுபது ரூபாயில் நம்ம கூட வந்தால்
எழுபதாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தி ஒம்பது பதினெட்டு தொண்ணூற்றி நாலு முப்பத்தஞ்சு.
ம். இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்கு இருக்கு,
இருக்குது, வந்தால் வாங்கிடலாம்.
ரெண்டு ஜோடி இருக்கு, நானே சேர்த்து எடு.
இன்னும் ரெண்டு ஜோடி இருக்கு.
ஆ. அண்ணா இது ரேஸ் காளையா?
ரேஸ் காலை
ரேஸ் காளை. ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
ஓடிச்சு விற்கிறோம்.
ஆ சரி சரி.
இப்போ
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு.
சேர்ந்துருச்சு. எவ்வளோ சொல்கிறீண்ணா காளை?
அறுபதாயிரம் சொன்னேன்.
அறுபதாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
ஐம்பதாயிரம் வந்தால் கொடுத்துருவோம்.
ஐம்பதாயிரம். நீங்கள் வியாபாரி அண்ணா?
ஆமாம், நாங்கள்
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
மேலூர்லேருந்து கொண்டு
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
ஃபோன் நம்பர் இல்லை.
ஆ.
அப்பு அப்பு வந்து விட மாட்டேன்ட்டாரு.
என்ன எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறியா?
நான் இது பாலமேடு போகுது.
பாலமேடு. நீங்கள்
ஆ, அவங்க அவங்கள எடு, அவங்க வாங்கி வராங்க.
ஆ நீங்கள் அடிக்கடி வந்து வாங்கிட்டு போயிருவீல்ல?
நான் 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 விற்றது நான் கொண்டாந்தேன்.
ஆ
ஆ, வாங்கியிருக்காங்க.
அவர்கிட்ட நாங்கள் வாங்கினோம்.
அப்படியா? நீங்கள் நல்ல காளையாக தானே கொண்டு வருவியா?
ஆமாம், போட்டவங்க எத்தனை மாடு அனுப்புடு.
ஆமாம் ஆமாம்.
நல்ல வண்டி தான் கொண்டாரு, நல்ல மாடு தான்.
இது காங்கேயம் காளையாண்ணா?
ஆ ஆமாம்.
ம்
பல்லு தின்னா?
பல்லு நான் நம்மாள் பல்லு விவசாயத்துக்கு தான்.
ஆ விவசாயத்துக்கா?
ஆ சரி சரி.
நீங்கள் வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
நாங்கள் வாங்கிட்டு போகிறோம்.
இந்த மாடு கொடுத்தவர் என்ன சொன்னார்?
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
விவசாய
வெள்ளையம்பட்டி,
ஆ
வியாபாரியா சம்சாரியான்னாரு.
வெள்ளையம்பட்டி, மதுரை மாவட்டம் வெள்ளையம்பட்டி.
நான் சம்சாரியாண்டு அதனால தான் கொடுத்தாரு.
ஆ சரி சரி. விவசாயத்துக்காண்ணா?
விவசாயத்தேன்.
இல்லாட்டி கொடுக்க மாட்டாரு.
விவசாயம் அங்கே என்ன வண்டி மாடலில்
வியாபாரி
ஆ வண்டி மாடு.
ஓடிக்கிட்டு இருக்கா? ஆ இது காலை எவ்வளோ சொன்னாருண்ணா?
இல்லைன்றாங்க.
ஒரு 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 லட்சத்தி இருபதாயிரம் சொன்னார்.
ஆ நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சியா?
நாங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினோம்.
ஒரு லட்சம் ரூபா. ரேட்டு கூட இருக்கா குறைய இருக்காண்ணா?
சரியாக தெரியும்.
சரியாக இருக்குது. காளை பெரிய காளை, அதனால் கொடுக்கலாம். அப்படி தானே? ஏன்னா எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
இன்னும் ரெண்டு வருஷம் ஓட்டுவோம்.
ஒரு ஆயிரம் ரூபா விடுங்க, ஆயிரம் ரூபா விடுங்க இந்த வண்டிக்காரனுக்கு.
ரெண்டு வருஷம். அதுக்கப்புறம் திருப்பி விற்றுருவீங்களா?
அது பின்ன விற்றுட்டு வேறு மாடு வாங்கிடுவோம்.
ரொட்டேஷன் தான். ஆனால் இது காளை நல்லா இருக்குண்ணா, அமைப்பாக இருக்குண்ணா, அதனால் ரேட்டை பார்க்கலையா?
நல்ல காலை.
அந்த அடி அடிக்கும்.
சரிண்ணா.
ஐயே அந்த விலைக்கு ஆகாது, நீ ஏன் கேட்டுக்கிட்டா? மேலதான் கீழே ஆகாது.
அது அது காங்கேயம் கிடாரியாண்ணா?
எடுத்தாச்சு.
ஆ, பசு மாடு.
காங்கேயம் பசுமாடு
கிடாரி கிடாரி
கிடாரி
கிடாரி. எவ்வளோண்ணா சொல்கிறியா?
நல்லா கண்ணா வரத்து கண்டு.
எவ்வளோ சொல்கிறியண்ணா?
ஆ ஆ முப்பத்தஞ்சு.
எவ்வளோ சொல்லுது? எவ்வளோ? முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதான்.
முப்பத்தஞ்சாயிரம். எவ்வளோண்ணா கொடுப்பாங்க?
ஒரு ஆயிரம் ஐநூறு குறைச்சி கொடுத்துடலாம்.
நீங்கள் கேளுங்க.
எவ்வளோண்ணா கொடுப்பியா?
ஐநூறு ஆயிரம் குறைச்சி கொடுத்துடலாம்.
நூறுரூவா ஓட்டுக்கு.
ஓ சரி.
மாட்டு வியாபாரி, மாட்டு வியாபாரி மோகன் இவர், பெரிய கண்டு வியாபாரி இவர். கிடாரி கன்று எல்லாம் வளர்ப்பு கன்றுலாம் வாங்கி விற்பாரு. எதுனாலும் வாங்கிடுவார்.
நல்லா வளர்ப்ப மாட்டு வியாபாரி.
மாடு வளங்கி வளர்க்குறதுல இவ்வளோ மாதிரி யாருமே ஆக முடியாது. தலப்பாங்கட்டை பார்த்தீங்களா? சந்தைக்குள்ள.
வீட்டில் வீட்டில் பன்னெண்டு ஜல்லிக்கட்டு காளை இருக்குது, பச்சை காளை.
ம்.
வீடியோல பாத்தீங்களாக்க ஓவரான.
அண்ணா இது காங்கேயம் காளையா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ பல்லு எத்தனைண்ணா?
நவால் வல்லு.
ஆ வண்டி மாடா?
ஆ வண்டி மாடு பழைய வண்டியெல்லாம் ஓட்டிருக்கு.
ஆ பழகுனது. ஆ நீங்கள் மேலூர் வியாபாரியா?
மேலூர் வியாபாரம்.
ஜோடி எவ்வளோன்னு சொல்றியா?
ஜோடி தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்லி தொண்ணூறுரூவா சொல்லிட்டான்.
ஆ தொண்ணூறாயிரம்.
எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு எண்பத்தஞ்சுனா கொடுத்துருவோம்.
தொண்ணூறாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்களா? எண்பத்தஞ்சாயிரம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தெட்டு பதிமூணு எண்பத்தஞ்சு.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கி
வாங்கிக்கலாம் வாங்கி.
தொண்ணூத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்டா.
அது வேணாம், கொடுக்குறது
கொடுக்குறது தொண்ணூற்றி மூணா கொடுறான்.
வேற.
ஏழ்ரா போனுக்கு போனுக்காவது பேச வச்சுக்கா, இல்லாட்டி ஒரு ஆளைய வச்சுருக்கா.
அதுக்கு எதுக்கு?
ஆ
அதுக்கு பேசி என்ன புரோஜனம்?
பாரு, அந்த ஆறு ரூபாய்க்கு
கொடுக்குற மாதிரி சொல்லியா? தொண்ணூத்தி மூணு ஒரு லட்சம்னா யாரும் ஓடி போயிடுவான்.
இல்லை, நான் விலையெல்லாம் கேட்கல.
இல்லை உண்மையிலே கேட்கணா எனக்கு.
சரி வந்தா கொடுறா.
பல் நவால் தாண்டா ஆறு கொடுத்துருவான்.
அம்மாள் விட்றா வண்டி மாடு
எப்படி இப்படி இப்படியா
இது இதை சொன்னேன்.
தொண்ணூறா?
ஆ நான் முதல்ல சாயந்தரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாடை பாரு, ரெண்டு நம்பாள் புல்லு வண்டி வாசிக்கு ஆறு கேரண்டி விடு.
அவ்வளோ தொலைக்கு போகாதியா?
என்னண்டு கொண்டு வர நீ கேளு, நீ ஓ விலையை கேள்றா.
ஏழ்றாடா ஓ மதி கேளு.
நான் தொண்ணூறாயிரத்துக்கு மாடு வாங்கி ஒன்றரை லட்சத்துக்கு விற்கவா போய் மேலப்பாளையத்தில் அப்படி விற்கவானே? எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேலே எவனு மாடு கேட்கானா அங்கே?
என்னன்றா கேட்குற கொண்டு வர
ஆகுற மாதிரி சொன்னா ஆகும். அது உள்ளதாகும்.
அது பார்த்து நியாயமா தரமா
உள்ள சொல்லு.
ஏ மாடு அங்கே எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கே இப்போ கேட்குறாங்க. கூட குறையெல்லாம் விட்டுரு. பல்லு ரெண்டு நம்மால் புல்லுத்தேன் பாரு.
நாலு இல்லை ஆறு
அறுபதாயிரத்தி
நான் அது ஆறு அது நாலு.
இது
அது கடப்பெல்லாம் காணும்.
ஏய் வேணாமா, நாலு தாண்டா.
ம் இருக்குதான் நாலு இருக்கு, அஞ்சு ஐம்பது போட்டு நாலு சின்ன பண்ணைய காணுமே.
ஏன்டா வேணாம்?
இருக்கு
ஆறு விட்றா ஏழை நல்லா ஒல்லா சம்சாரிக்க அடிப்பு விட மாட்டான். ஆ கொடுக்குறதே சொல்கிறேன்.
நம்மளுக்கு ரெண்டு மாடு தான் வேணும்.
சரி அனுப்பிச்சு எவனுக்கு மரம் அடிக்கிறவங்களுக்கு
நல்லா சம்சாரிக்கு எவனுக்கும் சொல்லி கொடுறான்.
வேண்டாம்.
இங்கிட்டு வந்து பண்ணுங்கண்ணா, நீங்க வாங்கண்ணா.
என்ன இது காங்கேயம் காளை அப்படி தானேண்ணா?
ஆ, காங்கையும் காலை ஆறு பல்லு கடை முளைக்குது.
ஆ, எத்தனை பல்லுண்ணா? ஆறு பல்லு. ஆ சரி. இது விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களாண்ணா?
விவசாயத்தை தான் வாங்கிட்டு போகிறோம்.
எந்த ஊருண்ணா?
பிள்ளமநாயக்கி போகுது.
ஆ, இது அங்கே விவசாயம் வந்து வண்டி, மாட்டு வண்டி தான்.
விவசாயத்துக்கே தான். வண்டி ஓட்ட, குப்பை ஓட்ட, குப்பை மணல் ஓட்ட, தட்டை எடுக்க, கழுகு எந்த வேலையிலும் கணக்கு இல்லை.
ஆ ஆ
ஏதோ அள்ளிக்கிட்டே இருக்க வேண்டியதாக, ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான்.
ஆ சரி சரி. காளை நல்லா பெரிய காளையாக இருக்கேண்ணா.
பூரா அளவான காலை தலைச்சட்டா இருக்கா வச்சிருக்கிறேன்.
ஆ, அது தக்கன வண்டியெல்லாம் வச்சுருக்கியா? ஆ, இது விலை எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
ம், ஒன்று முப்பது, முப்பதாயிரம்.
ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொன்னாங்க.
ஆ, ஒன்று இருபத்தஞ்சுக்கு வாங்கினேன்.
நீங்கள் எவ்வளோ முடிச்சு? ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தஞ்சுக்கு வாங்கினேன்.
ரேட்டு கூடவா குறைவாண்ணா?
இதே எங்கள் மதிக்கு வாங்கிட்டேன். பத்து ரூபா முன்னே பின்னையா.
ஆ, காலை பிடிச்சிருந்து வாங்கிட்டியா?
ஆமாம், ஓட்டலான்ட்டு காலை பிடிச்சிருந்து வாங்கிட்டேன்.
அப்படி என்ன என்ன எத்தனை வருஷம் அடிப்பியண்ணா?
ஆமாம், நாங்களும் கணக்கெல்லாம் பார்க்க மாட்டோம். போனோடனே விற்றுருவோம். ஆறு மாதத்துக்கு ஓடும், ஒரு வருஷத்துக்கு இருக்கா.
ஆ, இப்போ இப்போ யார் கே கேட்டாலும் கொடுத்துருவியா?
ஆ, போனோன்னே போனோன்னே ரெண்டாயிரம் கட்டி சேர்த்து கடை விற்று போயிடும், கொடுத்துருவான்.
ஆ, அப்போ நீங்கள் வியாபாரி?
ம், வியாபாரி வியாபாரி.
ஆ சரி.
ஆ, வாங்க விற்க ஓட்டுறது.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எழுபத்தாறு முப்பத்தி ஒம்பது எழுபத்தொன்று பதினாலு முப்பத்தி ஏழு.
ம் ஆ ஆ, இந்த காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
என் பேர் பொன்னுச்சாமி. பிள்ளமநாயக்கி வரும். வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குது இருக்குது, இன்னும் வேறு மாதிரிலாம் இருக்குது.
இருக்குது.
பெருவட்டம் இருக்குது, காளை இருக்குது, கண் எல்லாம் இருக்குது.
ஆ, வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எல்லாம் காங்கேயம் காளை தான்.
எல்லாம் காங்கேயங்காளை.
ஆ சரிண்ணா.
ஆ சரி.
காங்கேயமா?
கிராஸ் தான்.
ஆ ஆமாம், இது காங்கேயம் மாடாண்ணா?
இதா இல்லை இல்லை, கிராஸ் Cross cross.
ஆ, நாட்டு மாடா? Cross. எவ்வளோக்கு வாங்கினீங்கண்ணா?
நாற்பதாயிரரூவா.
நாற்பதாயிரம். பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் நாலு லிட்டரு.
ஆ, கண்ணுக்குட்டி கிடாரியா?
காளாங்கன்று
காளை கன்று. எத்தனாவது ஈத்துண்ணா?
ரெண்டாயிரத்து
ரெண்டாயிரத்து. எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
பரணி தாத்தா.
ஆ, மாட்டு நாட்டு பால் வேணும்னு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம்.
சரி.